வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு CERGY-PONTOISE பெருநகரிலே வந்து ஐந்தாவது தடையாக இம்முறையும் தைத்திருநாள் தமிழர் திருநாள் பெருவிழாவாக இடம்பெற இருக்கின்றது.
CERGY-PONTOISE தைப்பொங்கல் திருநாள் இந்து கலாச்சார மற்றும் பிராங்கோ தமிழ் சிறிய நடுத்தர வர்த்தகர்கள் சங்கம், பிராங்கோ தமிழ் சங்கம், CERGY-VORÉAL Tamil கலாச்சார மன்றம் மற்றும் மக்கள் கூட்டாக முன்னெடுக்கும் தைப்பொங்கல் திருநாள்.
இம்முறை Vauréal நகரசபையின் அனுசரணையோடு இந்த பெருவிழா இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே Vauréal நகரசபையினுடைய முன்வாயிலில் தான் இம்முறை சிறப்பாக பொங்கல் விழா இடம்பெற இருக்கின்றது. நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் மூன்று முப்பெரும் பானைகள் வைக்கப்பட்டு நான்கு சங்கங்கள் கூட்டாக இந்த Vauréal நகரசபையினுடைய வாயிலிலே வைக்கப் போகின்றார். தமிழர் திருநாள் என்று சொன்னால் நிச்சயமாக தமிழர்களுடைய பண்பாட்டு நிகழ்வுகளும் இங்கே வளமையாக இடம்பெறுவது வழமை. இதில் சிறப்பு என்னவென்று சொன்னால், தமிழர் திருநாள் என்று சொன்னாலே தமிழர்களுக்காக ஒரு அடையாளமாக இருக்கின்றவர் வந்து திருவள்ளுவர். அந்த வகையிலே காலை எட்டு மணி எட்டு மணிக்கு CERGY-PONTOISE நிறுவப்பட்டிருக்கின்ற திருவள்ளுவர் சிலையின் வாயிலிருந்து அங்கே கூட்டு பொங்கலை மையப்படுத்தி எல்லோருமே கூட்டாக ஒருபடி அரிசி வழங்கி அங்கே பொங்கலுக்கான பால் வார்க்கப்பட்டு அந்த பானை கொண்டு வரப்பட்டு தான் இங்கே அதனுடைய பானை வைக்கப்படும்.
தைப்பொங்கல் திருநாள் இந்து கலாச்சார மற்றும் பிராங்கோ தமிழ் சிறிய நடுத்தர வர்த்தகர்கள் சங்கம், பிராங்கோ தமிழ் சங்கம், CERGY-VORÉAL Tamil கலாச்சார மன்றம் மற்றும் மக்கள் கூட்டாக முன்னெடுக்கும் தைப்பொங்கல் திருநாள். கோல போட்டி, மொட்டை உடைத்தல், சிறார்களுக்கான வேடிக்கை போட்டி மற்றும் கலை நிகழ்வுகளுடன் தைப்பொங்கல் திருநாள்.
நான்கு பேரும் நான்கு சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கே நான்கு பேரும் கூட்டாக எதற்கு நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு கூட்டு பொங்கல் இடுவதற்கு. திருவள்ளுவர் சிலையிலே அங்கே கூட்டு பொங்கலாக எல்லோருமே ஒரு புடிய கை அரிசி வழங்கி அந்த பொங்கல் பானையை அங்கிருந்து கொண்டு வந்து இங்கே மூன்று முப்பெரும் பானைகள் வைத்து கூட்டு பொங்கலாக சேர்க்கின்றார்கள். இந்த பூட்டு கூட்டு பொங்கலுக்கான பிரதான பங்கெடுப்பாக இந்த நான்கு சங்கங்கள் கூட்டாக செய்கின்றார்கள். ஒற்றுமை ஒற்றுமை என்று சொல்லுவோம். அதிலே ஒற்றுமையிலே வந்து பிரதானமாக பார்ப்பது ஒன்றுபடுதல். அந்த ஒன்றுபடுதல் இவ்வாறான கூட்டு முயற்சிகள் தான் நமக்கான பலமாக இருக்கும். அந்த பலத்தை தர இருக்கின்ற இந்த நான்கு சங்கங்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொள்ள வேண்டும், பாராட்டுக்களை கூறிக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே ஜனவரி பதினெட்டாம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த பொங்கல் பெருவிழா பற்றியதான ஒரு சிறிய அழைப்பினை இப்பொழுது உங்களுக்கு அவர்கள் தர இருக்கின்றார்கள். வணக்கம். உங்களுடைய சங்கத்தை நீங்கள் பிரதிநிதிப்படுத்தி அதனுடைய பெயரை சொல்லி இவை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு தமிழ் உறவுகளுக்கான உங்களுடைய உத்தியோகபூர்வமான அழைப்பை நீங்கள் இந்த காணொலி வாயிலாக விடுமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
வணக்கம் அனைவருக்கும். நாங்கள் பிராங்கோ சேர்ஜி தமிழ் சங்கம் இந்த சேர்ஜியை சேர்ந்தவர்கள். அந்த சங்கத்தின் தலைவராக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். சேர்ஜி வாழ் மக்களின் பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த சங்கம் சார்பாக அனைத்து வாழ் பொதுமக்களுக்கும் நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
க- ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிப்பது போல் இந்த வருடமும் பெருந்திரளாக வந்து இன்னும் அதிகமாக வந்து பங்கு பெற்றி சிறப்பு அந்த விழாவையும் சிறப்பித்து மகிழ்வுடன் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம் அனைவரையும்.
வணக்கம், உங்களுடைய சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி.
வணக்கம். அஹ், நான் அம், சேஜி அஹ், வர்த்தக சங்க தலைவர். அம், இந்த நடக்க நடக்கவிருக்கும் இந்த பொங்கல் விழாவிற்கு அனைத்து வர்த்தகர்களுடைய பங்களிப்பும் அனைத்து பொதுமக்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் அஹ், என்பதை கேட்டுக்கொண்டு அனைவரும் குடும்பத்துடன் இந்த பொங்கல் விழாவிற்கு சமூகம் தரணும் என்றதையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. வணக்கம், உங்களுடைய சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி.
வணக்கம். நான் இலங்கை வேந்தன் பாண்டுரங்கன், தமிழ் கலாச்சார சங்க உரையால் நிறுவனத் தலைவர். இது ஒரு பெரிய முயற்சி. நான்கு சங்கங்களும் ஒன்றிணைந்து ஐந்தாவது பொங்கல் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு கொண்டாட இருக்கின்றோம். அனைத்து தமிழ் உறவுகளையும் குடும்பத்துடன் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், உங்களுடைய சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி.
வணக்கம். சார், இந்திய கலாச்சார மன்றம் செர்ஜி சார்பாக பேசுகின்றேன். இது அஞ்சு இந்து கலாச்சார மன்றம் அஞ்சாவது தடவையாக நான்கு சங்கங்கள் இணைந்து நடத்தப்படுகின்ற பொங்கல் விழாவிற்கு வந்து CERGY-PONTOISE அதை சுற்றியுள்ள சகல சகல கிராமத்து மக்களும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்த்து காத் காத்திருக்கின்றோம். நன்றி.
நிச்சயமாக CERGY-PONTOISE பிரான்சினுடைய புலப்பெயர்ச்சி வரலாற்றில் ஒரு முக்கியமான இடம். என்னென்று சொன்னால், இன்றைக்கு எமது முதல் தலைமுறை பிரான்சுக்கு காலடி வைத்த காலத்தில் வந்து முதல் தலைமுறை காலடி வைத்த பிரதான இடங்களில் ஒன்றாக CERGY-PONTOISE தான் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த முதல் தலைமுறை எமது மூன்றாவது தலைமுறையை தலைமுறையை நாங்கள் தொட்டுவிட்ட நிலையில் அந்த மூன்றாவது தலைமுறைக்கு எமது பண்பாட்டை கொடுக்க வேண்டும் என்ற அந்த கூட்டு முயற்சியாக இந்த கூட்டு பொறுப்போடு இவர்கள் இதை செய்கின்றார்கள் என்று சொன்னால் இதுதான் நமக்குரிய ஒரு கூட்டு பொறுப்பு. அதனை இந்த மூ நான்கு சங்கங்களும் கூட்டாக செய்கின்றார்கள். அந்த வகையிலே அனைவருக்கும் எமது வாழ்த்துக்களை நாங்கள் கூறிக்கொள்வோம். ஜனவரி பதினெட்டாம் தேதி வாருங்கள், பொங்கலிடுவோம். தமிழர் பண்பாட்டு நிகழ்வுகளையும் பார்த்து கலை நிகழ்வுகளையும் பார்த்து சுவையோடு நாங்கள் பொங்கல் சாப்பிட்டு வீடுக்கு செல்வோம்.
நன்றி. அனைவரும் வருக.